ஓம் நமோ நாராயணாய வித்மகி வாசுதேவாய தீமகி தன்னோ விஷ்ணு பிரசோதயாத். நான் BalaGopala Bakthai Latha பேசுகிறேன். அனைவரும் சப்ஸ்கிரைப் பண்ணுமாறு வேண்டிக் கொள்கிறேன். நாம் கிருஷ்ணன் குட்டியினுடைய அருளை பெறுவதற்கு நாம் இன்றைக்கு பார்க்க போகும் டாபிக் என்னவென்று பார்த்தால், புரட்டாசி மாதத்தின் விரதத்தினுடைய மகிமையும் சனிக்கிழமை விரத சிறப்பையும் சனி பகவானுக்கும் புரட்டாசி சனிக்கிழமைக்கும் என்ன ஒரு ஒற்றுமை என்பதையும், புரட்டாசி மாதத்தில் ஏன் வந்து விஜிட் நான் வெஜிடேரியன் சாப்பிடக்கூடாது என்பதை பற்றியும் அறிவியல் பூர்வமான பல கருத்துக்களை பற்றியும் நாம் இந்த பதிவில் கேட்போம். வாருங்கள், கடைசி வரை பாருங்கள். அதாவது என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த புரட்டாசி மாதத்தினுடைய விரதம் இருப்பதால் புரட்டாசி சனிக்கிழமைக்கு உள்ள முக்கியம் என்ன என்பதை நாம் இதில் விரிவாக பார்ப்போம். தமிழ் மாதங்களிலே ஆறாவது மாதமாக இருக்கும் புரட்டாசி மாதம் மிகவும் தெய்வீக தன்மை நிறைந்த மாதமாக ஆகும். பகவான் விஷ்ணுவுக்கு உகந்த மாதமாக இந்த புரட்டாசி மாதம் கருதப்படுகிறது. முழு விரதம் இந்த மாதத்தில் எந்த எதற்காக சனிக்கிழமையில் விரதம் இருக்கப்படுகிறது? ஒவ்வொரு மாதத்திலும் சில நாட்கள் விரத நாட்கள் இருப்பது வழக்கம். ஆனால் புரட்டாசி மாதமோ சனி விரதம், நவராத்திரி விரதம் என மாதம் முழுவதும் விரதமும் திருவிழாவும் கோலாகலமாகத்தான் இருக்கும். எனவே நாம் சனிக்கிழமையில் பெருமாளை தரிசிப்பது வழக்கம். அதிலும் புரட்டாசி மாதத்தில் வரும் சனிக்கிழமை நாளில் பெருமாளை வழிபட்டால் எல்லாவித கஷ்டங்களும் நீங்கி வளமான வாழ்க்கை நாம் பெறுவோம். சனிக்கிழமை விரதத்தின் விரதத்தின் முக்கியத்துவத்தை உணர்த்தும் ஒரு கதை. சனிக்கிழமையில் விரதம் இருப்பது மிகவும் சிறப்பானது.
ஐயோ.
பெருமாளுக்குரிய திருத்தலங்களில் திருப்பதி வெங்கடாஜலபதி கோயில் உயர்வாக இருக்கும். இங்கு பீமன் என்ற குயவன் வாழ்ந்து வந்தான். அவன் பெருமாளின் மிக தீவிர பக்தன். அவன் சனிக்கிழமைகளில் விரதம் இருப்பதாகவும் சங்கல்பம் எடுத்துக்கொண்டார். ஆனால் மிகவும் ஏழையான பீமன் விரதம் என்பதற்காக கோயிலுக்கு செல்லக்கூடிய சூழ்நிலையில் இல்லாமல் எப்போதும் பானை போன்ற மண்பாண்டங்க பொருள்களை செய்து வந்தான். அப்படியே என்றோ ஒரு நாள் பூ கோயிலுக்கு சென்றாலும் அவனுக்கு எந்தவித பூஜையும் செய்யவே தெரியாது. நமக்குத்தான் கோயிலுக்கு போக நேரமே இல்லை, நாமளே இந்த மண்ணினால் ஒரு செம்மண்ணினால் ஒரு பெருமாளை செய்து இங்கேயே நாம் வழிபட்டு பூஜை செய்யலாம் என்று அவன் நினைத்து ஒரு பெருமாளை ஒரு களிமண்ணால் ஒரு சிலையை வடிவ வடிவமைத்து ஒரு பூ அதாவது பூஜை வடிவமைத்து அதை வந்து ஒரு பூக்கள்லாம் பூ பூக்க பூ பூ வாங்கிறதுக்கு கூட அவன்கிட்ட காசு இல்லையாம். அதனால் அவன் என்ன சொன்னான், தினமும் தன் வேலையில் மீதமாகும் சிறிதளவு களிமண்ணை வைத்து பூக்களை செய்து வந்தான். களிமண்ணிலேயே குட்டி குட்டி பூவாக செஞ்சு பார்த்துக்கங்க. அப்படி செய்த பூக்களை எல்லாம் கோர்த்து போட்டார். அதே ஊரில் அந்த நாட்டை சேர்ந்த அரசன் தொண்டைமான் பெருமானுடைய தீவிர பக்தியாம். அவன் சனிக்கிழமையில் போய் தங்கத்தால் செய்தப்பட்ட பூமாலையை அந்த பெருமாளுக்கு போட்டாராம். அப்படி அவர் ஒரு வாரத்தில் பெருமாளுக்கு தங்க பூமாலையை போட்ட பிறகு மறுவாரத்தில் சென்று பார்க்கும்போது அந்த தங்க பூமாலைக்கு பதிலாக களிமண்ணால் செய்யப்பட்ட பூமாலை அவர் கழுத்தில் இருந்ததாம். இதை பார்த்து அங்குள்ள கோயிலில் உள்ள அர்ச்சகர்கள் ப பரா ப அதை அந்த கோயிலை பராமரிப்பவர்கள் எல்லாரும் என்ன செஞ்சாங்க, வந்து வந்து அந்த குயவன் மேலே வந்து சந்தேகப்பட்டார்கள். அவனை போய் குழப்பத்தில் வந்து அவனை வந்து பிடிச்சிட்டு வந்து இவர்கிட்ட கொடுத்தாங்க. அப்போ வந்து அவர் கனவுல தோன்றி அந்த யாருக்கு அந்த தொண்டைமானுக்கு வந்து கனவுல தோன்றிய பெருமான் குயவனுடைய பக்தியால் தான் அவர் களிமண்ணாளுடைய மாலையை ஏற்றுக்கொண்டதாகவும் குயனு குயவனுக்கு தேவையான உதவி செய்யுமாறு அரசனிடம் கூறினார். யார்? இந்த அர்ச்சகர்கள், அதை செய்ய பராமரிக்கிறவங்களாம் செஞ்சாங்க. திருமாலின் ஆணைப்படி குயவன் இருக்கும் இடத்திற்கு சென்று அரசன் அந்த பக்தரை கௌரவித்தாராம். புரட்டாசி மாத சனிக்கிழமைகளுக்கென ஒரு விசேஷம் இருக்கின்றது. கர்ம பலன்களை எல்லாம் அளிக்கும் சனி பகவான் கன்னியா மாதம் என்று சொல்லப்படும் புரட்டாசி மாதத்தில் சனிக்கிழமையில்தான் அவர் பிறந்தாராம். சனி பகவானை ஆயுள்காரன் ஆயுள்காரன் என்பர். இவர் சூரியன் மற்றும் சாயாதேவியின் புதல்வர் ஆவார் என்று நான் நமக்கே ஏற்கனவே சனியினுடைய இதில் சொல்லியிருக்கிறேன். சனி கிரகத்தை கட்டுப்படுத்துவராக இருப்பவர் பெருமாள். சனிக்கும் அதிபதியும் அவரே. எனவே சனிக்கிழமைகள் பெருமாளுக்கு மிகவும் உக உயர்ந்த உகந்த நாளாக ஆனதால் இதை பற்றி ஒரு புராணக்கதை ஒன்று பார்ப்போம். என்னவென்று பார்த்தால், புரட்டாசி சனிக்கிழமையில் விரதமிருந்து பெருமாளுக்கு மகிழ்ச்சி தருவதோடு சகல சௌபாக்கியங்களும் கிடைக்கும். சனியின் பார்வை பலவீனமடையும். சனி திசையில் நடப்பில் இருப்பவர்கள் ஏழரை சனி, அஷ்டம சனி, கண்டச்சனி என்ற சனி பிடியிலிருந்து இருப்பவர்களுக்கு புரட்டாசி சனியில் விரதமிருந்து பெருமாளை தரிசித்தால் பிரார்த்தனை செய்ய செய்தால் தடைகள் எல்லாம் நீங்கும். சனி பகவான் கலியுகத்தில் முதல் முதலாக வரும்போது நாரத முனிவர் சனி பகவானிடம் பூலோகத்திற்கு என்று எங்கு வேண்டாமா எங்கு வேண்டுமானாலும் உங்கள் சக்தியின் மூலம் யாரை வேண்டுமானாலும் நீங்கள் துன்புறுத்தலாம், ஆனால் திருமலை பக்கம் சென்று விடாதீர்கள் என்று அவரை தூண்டி விடுவது போல எப்போதுமே நாரதர் கழகம் நன்மையின் முடியும். அதை கேட்ட சனி பகவான், என்னை யார் என்ன செய்ய முடியும், திருமலையின் மேல் தான் நான் போய் காலை வைக்கிறேன் என்று வைத்தாராம். சனி பகவான் கால் வைத்ததும் அடுத்த நொடியே பயங்கரமாக தூக்கி வீசப்பட்டார். அதனால் அவன் என்ன செஞ்சிச்சு, இதனால் என்ன திருமலையான் யார் இருக்க யார் இருக்கிறார்கள் என தெரிந்து மற்றவரை துன்புறுத்தி இன்பம் காணும் சனி பகவான் துன்பப்படுத்தப்பட்டு நடுநடுங்கி தன்னை படைத்து வழிநடத்தும் மகாவிஷ்ணு இங்கு திருவேங்கடமாக இருப்பதைக் கண்டு அவர் பாதம் பணிந்து மன்னிப்பு கேட்டாராம் நம் சனி பகவான்.
அதற்கு ஏழுமலையான், என்னை நினைத்து வாழும் என்னுடைய பக்தர்களுக்கு நீ எந்த துன்பமும் கொடுக்கக்கூடாது என்று நிபந்தனையுடன் மன்னிப்பு கேட்டாராம். சனியும் பணிவுடன் உங்கள் உன் உங்கள் உண்மையான பக்தர்களை நான் உன்மேல் ஒன்றும் செய்ய மாட்டேன் என்று கூறினாராம் சனி பகவான். அதனால் சனி பகவான் சொன்னாராம், புரட்டாசி மாதத்தில் எனக்கு கருப்பு எள்ளினால் கொஞ்சோண்டு சாதம் காக்காய்க்கு வைத்து படைத்தால் நான் அவர்களை நான் ஒன்றும் செய்ய மாட்டேன். ஏனால் நானும் உங்கள் ஆசீர்வாதம் பெற்றவன், உங்களை வேண்டிய உங்கள் பக்தர்களும் உங்கள் ஆசீர்வாதத்தை பெற்றவர்கள். அதனால் நான் உங்களை உங்களை வேண்டுபவர்களையும் என்னை காகத்தை சனிக்கிழமையில் சாதம் வைப்பவர்களையும் நான் ஒன்றும் செய்ய மாட்டேன் என்று சொன்னாராம். அதனால்தான் சனி பகவானுக்கும் புரட்டாசி சனி உகந்த நாளாக உருவானது. புரட்டாசி மாதத்தில் ஏன் வந்து நம்ம வந்து நான்வெஜ் சாப்பிடக்கூடாது, அசைவம் ஏன் சாப்பிடக்கூடாது என்று பார்த்தால், அந்த காலத்துலலாம் சொல்லுவாங்க, யாரும் வந்து இவ்வளவும் சொன்னதெல்லாம் சயின் சயின்ஸை பற்றி தெரியாதவங்க தான் நிறைய சொல்லியிருக்காங்க. ஆனால் இதை சயின்ஸ் பிரகாரம் ஆராயும் போது அது ரொம்பவே புனிதமாக இருக்கிறது. நிறைய பேர் பார்த்தா, ஆமாம் புரட்டாசி ச சனிக்கிழமையில் சாப்பிடலான்னா நமக்கு நல்லது நடந்துடுமா அப்படின்லாம் விதண்டாவாதம்லாம் நிறைய பேர் பேசுவாங்க தான். அதெல்லாம் நாங்களே அப்போ ஒரு காலத்தில் வந்து நிறையவே சாப்பிட்ருக்குறோம். ஆனால் வந்து இப்போ இப்போ ஒரு புரிஞ்சு ஒரு இருபத்தஞ்சி வருஷமாக நாங்களாம் எதையுமே தொடுறதே கிடையாது. ஏன்னு வச்சாங்கன்னா நமக்கு வந்து நமக்கு வந்து சில விஷயங்கள்லாம் உண்மை பூர்வமாகவும் அறிவியல் பூர்வமாகவும் புரியும் போது நாம் அதை ஏற்றுக்கொள்கிறோம். இப்போ உள்ள பசங்க ரொம்பவே கேள்வி கேட்குதுங்க. அப்போல்லாம் பெரியவங்க சொன்னால் சரி ஓகேன்னு கேட்டுக்குவோம். அதனால் அவங்களுக்காக இந்த அறிவியல் பூர்வமாக ஒரு கருத்தை பற்றி நான் சொல்ல விரும்பி, பொதுவாக புரட்டாசி மாதத்தின் போது தான் வெயிலிலும் காற்றும் காற்றும் குறைந்து மழை ஆரம்பிக்கும் காலமாக உள்ளது. இதனால் தான் இதுவரை பூமி வெயிலால் சூடாகி இருக்கும். மழை பொழியும் போது அதை ஈர்த்து புவியின் வெப்பத்தை குறைக்கும் பொருட்டு தன்னுள் இருக்கும் சூட்டை வெளியில் விட ஆரம்பிக்கிறது. இதனால் தான் புரட்டாசி மாதம் சூட்டை கிளப்பிவிடும். இதில் வெயில் காலத்தில் சூடான காலநிலையை காட்டிலும் மிகவும் மோசமான விளைவுகளை தரக்கூடியது. இந்த காலத்தில் அசைவம் சாப்பிடுவதால் உடல் சூட்டை மேலும் அதிகரிக்க செய்து நாம் உடலை உடல் நலனை மேலும் பாதிக்கச் செய்கிறது. ஆன்மீக காரணம் இதில் என்னவென்று பார்த்தால், ஜோதிடத்தில் ஆறாவது ராசிக்குரியவராக அமைந்துள்ள கன்னிராசி. இந்த கன்னிராசி அதிபதியாக புதன் பகவானாக உள்ளாராம். மேலும் புதன் பகவான் மகாவிஷ்ணுவுடைய சொரூபம் என்பதால் புதன் புதன் வந்து பெருமாளுக்குரிய கிரகமாக பார்க்கப்படுகிறது. புதன் என்னன்னு பார்த்தீங்கன்னா அவர் ரொம்பவே சைவ பிரியராமா. அதனால் அவர் ஆட்சி செய்யும் கன்னிராசிக்கான மாதம் புரட்டாசியில் அசைவ உணவுகளை எடுத்துக்கொள்ளாமல் விரதம் இருந்து கோயிலுக்கு சென்று வழிபா வழிபாடு நடத்த வேண்டும் என சொல்லப்படுகிறது. யோசிச்சு பாருங்களேன், அந்த காலத்துலலாம் வந்து இதெல்லாம் சொன்னதெல்லாம் தப்பே இல்லை. அதனால தான் அந்த காலத்தில் எல்லா பெரியவங்களும் எது சொன்னாலும் நாங்களாம் எடுத்துக்கிட்டோம். ஆனால் இப்போ உள்ளவங்க அறிவியல் பூர்வமாக தெரிஞ்சாலும் சரி, உண்மை பூர்வமாக தெரிஞ்சாலும் சரி, ஏற்றுக்கொள்வதற்கு மனமே இல்லை அம்மா. இந்த மாதத்தில் வரக்கூடிய இரண்டாவது சனிக்கிழமை இது வை ஏகாதேசிக்கு உரிய சனிக்கிழமை ரொம்பவே விசேஷமான சனிக்கிழமை. அதோடு நான்காவது சனிக்கிழமையும் திருவோணத்தோடு கலந்து வருவதால் அந்த சனிக்கிழமையும் ரொம்ப விசேஷமானது. அதனால் நிறையா பேர் தளியல் போட்டு மாவிளக்கு போடுபவர்கள் இந்த நாளில் போட்டால் ரொம்பவே மிக மிக பெருமாளுக்கு பிடித்தமான மாதமாக கருதப்படுகிறது. அதனால் தான் சொல்லப்படுகிறது, எந்த ஒரு உண்மையையும் அந்த காலத்தில் அறியாமல் சொன்னார்கள், இப்போது அறிந்து சொல்லப்படுகிறது. அதனால் அனைவரும் புரட்டாசி சனியில் பெருமாளுக்காகவும் நம்முடைய கிருஷ்ணன் குட்டிக்காகவும் விரதமிருந்து அனைவரும் நம் கர்மாவிலிருந்தும் நம் பித்ருதோஷத்திலிருந்தும் தப்பிப்பதற்கு இந்த வழிமுறையை அனைவரும் கடைப்பிடிங்கள். பிடித்திருந்தால் லைக் பண்ணவும் ஷேர் பண்ணவும். வாழ்க வளமுடன். ஹரே கிருஷ்ணா.